gaza வில் கட்டடங்களின் இடிபாடுகளில் பத்தாயிரம் உடல்கள். இஸ்ரேலின் கொடூர தாக்குதலால் gaza வில் தகர்க்கப்பட்ட கட்டடங்களின் இடிபாடுகளின் கீழ் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உடல்கள் உள்ளன என gaza வின் சிவில் பாதுகாப்பு பிரிவினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். Israel ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தாக்குதலை மேற்கொண்டதும் மருத்துவ பிரிவினரும் gaza வின் சிவில் பாதுகாப்பு பிரிவினருமே முதலில் அங்கு செல்கின்றனர். கடந்த பல மாதங்களாக நாங்கள் மிக சாதாரணமாக இயந்திரங்களை பயன்படுத்தி இடிபாடுகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளோம். இதனால் எங்கள் முயற்சியும் நேரமும் வீணாகி உள்ளதாக hamas இன் சிவில் பாதுகாப்பு பிரிவின் பேச்சாளர் மஹமூத் பசால் தெரிவித்துள்ளார். Israel ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தாக்குதலை மேற்கொண்டதும் மருத்துவ பிரிவினரும் gaza வின் சிவில் பாதுகாப்பு பிரிவினருமே முதலில் அங்கு செல்கின்றனர். இந்த நிலையில் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டவர்கள் உடல்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் இவர்கள் ஈடுபடுவார்கள். இடிபாடுகளுக்குள் சிக்குண்டவர்களை மீட்பதற்கு அவசியமான இயந்திரங்களை gaza வுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு ஐநாவும் மனிதாபிமான அமைப்புகளும் ஆதரவளிக்க வேண்டும் என hamas இன் சிவில் பாதுகாப்பு பிரிவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் அல் சிபா மருத்துவமனையிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் விலகி நாற்பது நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் இன்னமும் மருத்துவமனைக்குள் பாரிய மனித புதைகுழிக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் புதைத்த உடல்களை இன்னமும் மீட்டு வருகின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். gaza வில் கட்டடங்களின் இடிபாடுகளில் பத்தாயிரம் உடல்கள். இஸ்ரேலின் கொடூர தாக்குதலால் gaza வில் தகர்க்கப்பட்ட கட்டடங்களின் இடிபாடுகளின் கீழ் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உடல்கள் உள்ளன என gaza வின் சிவில் பாதுகாப்பு பிரிவினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். Israel ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தாக்குதலை மேற்கொண்டதும் மருத்துவ பிரிவினரும் gaza வின் சிவில் பாதுகாப்பு பிரிவினருமே முதலில் அங்கு செல்கின்றனர். கடந்த பல மாதங்களாக நாங்கள் மிக சாதாரணமாக இயந்திரங்களை பயன்படுத்தி இடிபாடுகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளோம். இதனால் எங்கள் முயற்சியும் நேரமும் வீணாகி உள்ளதாக hamas இன் சிவில் பாதுகாப்பு பிரிவின் பேச்சாளர் மஹமூத் பசால் தெரிவித்துள்ளார். Israel ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தாக்குதலை மேற்கொண்டதும் மருத்துவ பிரிவினரும் gaza வின் சிவில் பாதுகாப்பு பிரிவினருமே முதலில் அங்கு செல்கின்றனர். இந்த நிலையில் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டவர்கள் உடல்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் இவர்கள் ஈடுபடுவார்கள். இடிபாடுகளுக்குள் சிக்குண்டவர்களை மீட்பதற்கு அவசியமான இயந்திரங்களை gaza வுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு ஐநாவும் மனிதாபிமான அமைப்புகளும் ஆதரவளிக்க வேண்டும் என hamas இன் சிவில் பாதுகாப்பு பிரிவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் அல் சிபா மருத்துவமனையிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் விலகி நாற்பது நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் இன்னமும் மருத்துவமனைக்குள் பாரிய மனித புதைகுழிக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் புதைத்த உடல்களை இன்னமும் மீட்டு வருகின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.